உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் சென்னையில் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு மாநில அரசு 3 ஷிப்டுகளையும் உணவு வழங்குவதாக அறிவித்திருந்தது. அது முறையாக நடக்கிறதா இல்லையா என்பது குறித்து பார்க்க இருக்கிறோம். சமீபத்தில் தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய தலைக்குனிவு இந்திய அளவில் ஏற்பட்டது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவிலேயே மிகவும் மோசமான குப்பை நகரமாக மதுரையை அறிவித்தார்கள். இது தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்பட்டது. அடுத்தது, இந்தியாவிலேயே மிகவும் மோசமான அழுக்கான ஒரு குப்பை, இரண்டாவது பெரும் குப்பை நகரம் எது என்று கேட்டால் சென்னையை அறிவித்திருக்கிறார்கள். இது இன்னும் ஒரு மிகப்பெரிய தலைக்குனிவு. சரி, இந்தியாவில் மிக மோசமான குப்பை நகரங்களா தமிழ்நாட்டின் பெருநகரங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. இதுக்கான அடிப்படை காரணம் என்ன? சென்னை மாநகரம் நிறைய அடர்த்தியாக மனிதர்கள் வாழுகிற ஒரு நகரம். இந்த நகரத்தின் குப்பைகளை அகற்றுவதற்கு ஆயிரக்கணக்கான துப்புரவு பணியாளர்கள் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களை பணி நீக்கம் செய்து புதிய கான்ட்ராக்டை இந்த மாநகராட்சி கொடுத்தது. அப்படி புதிய கான்ட்ராக்டை எடுத்துக்கொண்ட நிறுவனம், ஒரு ஆந்திர நிறுவனம் என்ன சொன்னிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் 40 வயதுக்கு மேலே இருப்பவர்களை வேலைக்கு எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னார்கள். இது துப்புரவு தொழிலாளர்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. காரணம் என்னன்னா, கடந்த 15 ஆண்டுகளாக அரசு உங்களை, அதாவது இந்த திமுக அரசு மட்டும் இல்லை, அண்ணா திமுக அரசும் சரி திமுக அரசும் சரி, ரெண்டுமே ஒரே குட்டையில் ஊறின மட்டை. இந்த அரசுகள் என்ன சொன்னுச்சுன்னா, நீங்க வேலை செய்யுங்க, நாங்கள் உங்களை அரசு பணியாளர்களாக ஆக்குகிறோம் என்று சொன்னதுனால குறைந்த சம்பளத்துக்கு கடந்த 15-16 ஆண்டு காலமாக அவர்கள் வேலை செய்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு 25 வயசு அல்லது 30 வயதில் இந்த துப்புரவு பணிக்கு ஒருத்தர் வந்திருந்தால் இந்த 15-16 ஆண்டு காலத்துல அவர் எத்தனை வயதை அடைந்திருப்பார் யோசிச்சு பாருங்க. அப்போ உறுதியாக அவங்க 40 வயதுக்கு மேலே அவங்க ஆயிருப்பாங்க. 40 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களை வேலைக்கு எடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால அவர்கள் மிக கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்து காத்திருப்பு போராட்டங்களை நடத்தினாங்க. அப்படி காத்திருப்பு போராட்டம் நடத்தியவர்களை தடியடி நடத்தி அடித்து பெண்களை எல்லாம் அவமானப்படுத்தி இழுத்து சென்று கைது செய்து அந்த போராட்டத்தை மாநில அரசு கலைத்தது. கலைத்துவிட்டு இவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நாங்கள் அன்றாட வேலை, அதாவது தினக்கூலிகளாக வேலை செய்கிற உங்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி தர்றோம் ஒன்று. ரெண்டாவது, 3 ஷிஃப்ட்லையும் உங்களுக்கு காலை உணவும் மதிய உணவும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு இவங்க வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி 585 ரூபாயா இருந்த சம்பளத்தை 761 ரூபாய், அதாவது 176 ரூபாய் கூட அவங்களுக்கு கொடுத்து சம்பள உயர்வு கொடுத்துட்டோம்னு இவங்க சொல்றாங்க. எவ்வளவு வெக்கக்கேடானது, எவ்வளவு மனம் வருத்தம் அடையக்கூடிய செய்தி. 176 ரூபாய் கூட்டி கொடுத்துட்டா அது போதுமா? நான் கேட்கிறேன். ஒரு நாளைக்கு 761 ரூபாய் அந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கான சம்பளம். உணவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஃபுட் ஸ்விங் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட இந்த உணவு கான்ட்ராக்டை கொடுத்தாங்க. அந்த தனியார் நிறுவனம் என்ன சொன்னிச்சு, நாங்க அந்தந்த பகுதியில் உணவு சமையலை ஏற்படுத்தி அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர்களுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு நாங்கள் வந்து உணவு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சொன்னபடி நடந்துக்கிட்டாங்களான்னா இல்லை. செங்கல்பட்டு மாவட்டத்தில் மறைமலை நகருக்கு பக்கத்தில் சமையல் இடத்தை உருவாக்கி ஒட்டுமொத்தமாக தூய்மை பணியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரே இடத்தில் அவங்க சமைத்து அந்த பேக்கெட் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பாக்கெட் போட்டு அந்த உணவை கொண்டு வந்து இங்கே தூய்மை பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க மறைமலை நகர்ல சமைக்கிறாங்க. மறைமலை நகரில் இருந்து சமைத்து பாக்கெட் போட்டு அந்த உணவை கொண்டுகிட்டு வந்து சரியான நேரத்துக்கு இது வரைக்கும் கொடுத்தாங்களா? அதாவது நவம்பர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து இந்த உணவு கொடுக்கிற திட்டம் நடைமுறைக்கு வந்துச்சு. முதலமைச்சர் போய் அதை வந்து பார்த்துட்டு அந்த அந்த உணவுல இருந்து ஒரு வாய் எடுத்து இப்படி சாப்பிட்டுட்டு ஆஹா அற்புதமா இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தாரு. ஆனால் அவர் தொடங்கி வச்ச அன்னைக்கே 60% பேருக்கு தான் உணவு கொடுக்கப்பட்டுச்சு. மீதி 40% பேருக்கு உணவு கொடுக்கல. இந்தா வந்துடும், அந்தா வந்துடும், இந்த இப்போ வந்துடும் அப்படின்னு சொல்லி மாலை வரைக்கும் அவங்க எல்லாம் காத்திருந்து உணவே வராம எல்லாரும் வருத்தப்பட்டு அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் அதிகாரிகளிடம் சண்டை போட்டுட்டு அவங்க எல்லாம் வந்து கலைஞ்சு போனாங்க. இதுதான் வந்து உண்மையான ஒரு நிலை. சரி, இந்த ஏன் வந்து அங்க வந்து இந்த உணவு சமைத்து கொண்டு வர்றதுல ஏன் தாமதமாகுது? காலை உணவை மத்தியானத்திலையும் மத்தியான உணவை பிற்பகல்லையும் கொண்டு வந்து கொடுக்குறாங்களே, இது சரியில்லையே, எதற்காக தாமதமாகுது அப்படின்னு கேட்டா, மறைமலை நகர்ல இருந்து வர்றதுக்கு டிராபிக் சிக்கல் இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது, உணவை சமைச்சு சுட சுட பார்சல் பண்றதுல சிக்கல் இருக்கு, அதனால அங்கிருந்து கொண்டுட்டு வர முடியல அப்படின்னு சொல்லி மதிப்புக்குரிய மாநகரத்தினுடைய ஆணையர் ஐயா ஜே குமரகுருபரன் அவர்கள் சொல்றாங்க. சரி, இந்த தொழிலாளர்கள் என்ன கேட்கிறாங்க அப்படின்னு கேட்டா, நீங்க நேரத்துக்கு கொண்டாந்து எங்களுக்கு உணவு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதுவும் பாதி பேருக்கு சுத்தமா உணவே கொடுக்கல, நாங்க வீட்டில இருந்தாவது எடுத்துக்கிட்டு வந்திருப்போம், நீங்க உணவு போற நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொன்னதுனாலதான் நாங்க உணவை எடுத்துட்டு வரல. அப்ப என்ன நீங்க என்ன எங்களை ஏமாத்துறீங்களா? எங்கள் போராட்டத்தை நீர்த்து போக செய்வதற்கு நீங்கள் வந்து திட்டம் போட்டு சதி பண்றீங்களா? நீங்க வந்து சோறெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் கொடுக்க வேணாம், எங்களுக்கு உணவெல்லாம் நீங்க கொடுக்க வேணாம், அந்த உணவுக்கான தொகையை கொடுத்துருங்க, நாங்க சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் பிடிவாதமாக இவங்க வந்து சொல்றாங்க. இன்னும் சில இடங்கள்ல இந்த மக்கள் பசியோட தூய்மை பணி செய்து கொண்டிருப்பதை பார்த்து ஒரு சில மனிதாபிமானம் மிக்க கவுன்சிலர்கள் என்ன செய்யறாங்கன்னா, பக்கத்தில் இருக்க ஹோட்டல்ல போய் ஆர்டர் கொடுத்து அவங்களுக்கு கொண்டு வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. தயவு செய்து தப்பா எடுத்துக்காதீங்க, இன்னைக்கு இதை வந்து சாப்பிடுங்க, அரசாங்கம் போட்ட திட்டம், எங்க முதலமைச்சர் வந்து நீங்களாம் நல்லா வயிறார ஊட்டச்சத்துள்ள உணவை சாப்பிடணும்னு தான் நினைக்கிறாரு, ஆனா நடைமுறைப்படுத்துறதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு, அதனால நீங்க முதலமைச்சரை ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க, அரசாங்கத்து மேல எதுவும் வருத்தப்படாதீங்க, நாங்க உங்களுக்கு உணவு வாங்கி தரோம்னு சில பேர் வந்து கொடுக்குறாங்க. இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, ஐயா குமரகுருபரன் அவர்கள் சொல்றாங்க, நாங்க பணமா வந்து கொடுக்க முடியாது, பணமா கொடுத்தா நீங்க என்ன பண்ணுவீங்க, மாற்று வழிகளில் செலவு செஞ்சிருவீங்க, குறிப்பா டாஸ்மாக் கடையில போய் சரக்கு அடிச்சிருவீங்க, அதனால நாங்க பணமா கொடுக்க மாட்டோம், அப்ப உணவா தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த உணவு முறையான நேரத்தில் உழைப்பவர்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா? இது எவ்வளவு பெரிய ஒரு ஏமாற்று வேலையா இருக்கு. களத்தில் நின்று உழைத்து கொண்டிருப்பவர்கள் இன்னைக்கு நீங்க இன்னைக்கு இந்தியாவில் வாங்கியிருக்க பட்டம் என்ன? மூன்றாவது மிகப்பெரிய குப்பை நகரம், அழுக்கு நகரம், தூய்மையற்ற நகரம் சென்னை அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து அவமானப்படுத்துது சென்னையை அப்படின்னு சொன்னா, நீங்க அந்த அந்த வெக்கக்கேடு உங்களுக்கு இல்லையா? மாநில அரசுக்கு தலைகுனியணுமா வேண்டாமா? இவ்வளவு பெரிய ஒரு அவமானத்தை சென்னை நகரத்துக்கு ஏற்படுத்துறதுக்கு காரணம் என்ன? நீங்கள் இந்த தூய்மை பணியாளர்களை அலக்களிக்கிறதுனால தானே. அப்போ இங்க ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு உணவை வழங்குறதுக்கு. அம்மையார் ஜெயலலிதா அம்மா காலத்துல அம்மா உணவகம் அப்படின்னு ஒண்ணு எல்லா பகுதியிலையும் ஏற்படுத்தி வச்சாங்க. எல்லா இடத்துலையும் அம்மா உணவகம் இருக்கிறது. அங்க சமைப்பதற்கான தொழிலாளர்கள் இருக்காங்க. தொழிலாளர்கள் உள்ள போய் அந்த இடத்துல உணவருந்திட்டு வர்றதுக்கான ஏற்பாடுகளும் எல்லா இடத்துலையுமே இருக்கு. ஏன் நீங்கள் அதை ஏன் பயன்படுத்தல? இந்த கேள்வி எழுதா இல்லையா? அப்ப தனியார் நிறுவனத்துக்கு நீங்க இந்த கான்ட்ராக்டை கொடுக்கறதன் மூலமா கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இந்த அம்மா உணவகம் என்கிற அந்த உணவகங்களை பல இடங்கள்ல நீங்க மூடி வச்சிருக்கீங்க. அங்க வேலை செய்த பணியாளர்களை வேலையிலிருந்து சில இடங்கள்ல நீக்கி இருக்கீங்க. நாம என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டா, அந்த அம்மா உணவகங்களை தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்குற இடமாக ஏன் உங்களால் மாற்ற முடியவில்லை? அப்படி நீங்க மாற்றி இருந்தீங்கன்னா அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அம்மா உணவகங்களை பயன்படுத்தி அவர்கள் சாப்பிட்டிருப்பாங்களே. அப்ப உங்க நோக்கம் என்ன? உங்க நோக்கம் தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை நீர்த்து போக செய்ய வேண்டும். தூய்மை பணியாளர்களை அழைத்து ஏமாற்றி அவங்களை ஏசி அறையில உட்கார வச்சு முன்கூட்டியே டிஃபன் பாக்ஸ்ல வச்சிருக்கிற அந்த உணவை அந்த அந்த ஏசி அறைக்குள்ள வச்சு அவங்க துப்புரவு பணியாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு யூனிஃபார்ம் போட்டு எல்லாரையும் உட்கார வச்சு அந்த இடத்துல முதலமைச்சர் வந்து அதை பார்வையிட்டு, ஆஹா எனது ஆட்சியில் பாருங்க இந்த மக்கள் எல்லாம் வந்து எப்படி வந்து தூய்மை பணியாளர்கள் எல்லாம் சாப்பிடுறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்தை ஒரு விளம்பரத்தை நீங்கள் செய்துவிட்டு அப்படியே அவங்களை கைவிட்டுட்டு போகணும் அப்படின்னு நீங்க முயற்சி பண்றீங்களா? அப்ப இந்தியா இன்னும் வந்து தமிழக அரசின் முகத்தில் காரிதான் துப்பும். குப்பை மாநிலமா தமிழ்நாடே ஆக போகுது. துப்புரவு பணியாளர்களை நீங்கள் முறைப்படுத்தி அவர்களை அரசு பணியாளர்களா நீங்க வந்து மாற்றி அவர்களுக்கு உரிய உரிமைகளை நீங்கள் கொடுத்து அவர்களை மரியாதையோடு நீங்க நடத்தலை அப்படின்னு சொன்னா சென்னை மாநகரம் மட்டுமல்ல, மதுரை நகரம் மட்டுமல்ல, தமிழ்நாடே குப்பை நகரமா போறதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனால மாநில அரசு இந்த நாடகங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு உழைக்கிற மக்களுக்கு நீங்கள் வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கை நேர்மையா நிறைவேற்றுங்க. அதற்கான சரியான அதிகாரிகளை போட்டு நீங்க இந்த செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துங்க. திட்டத்தை கொண்டு வந்து 4 நாள் தான் ஆச்சு. இந்த 4 நாள்ல உங்களால் 60% தொழிலாளர்களுக்கு கூட உணவு கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால் உங்கள் நிர்வாகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்களே வந்து யோசிங்க. மிக மோசமான நிர்வாக சீர்கேட்டை இது முன்னிலைப்படுத்துதா இல்லையா? திமுக அரசு நிர்வாகம் என்பது ஒரு இயங்காத நிர்வாகம் என்று மக்கள் நினைக்க மாட்டார்களா? நான் கேட்கிறேன். அதனால உடனடியாக இந்த அம்மா உணவகங்களை பயன்படுத்தி தூய்மை பணியாளர்களுக்கு சரியான நேரத்தில் உணவு கொடுப்பதற்கான நடவடிக்கையை மாநில அரசு எடுக்க வேண்டும். இந்த கண் துடைப்பு நாடகத்தை நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று தாழ்மையோடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.